ஆக்டர் விஜய் இப்போ அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இன்னும் இவரு யாரையுமே நேர்ல மீட் பண்ணல அப்படின்னு எல்லாருக்குமே இப்ப தெரியும். மழையினால பாதிக்கப்பட்ட மக்களை கூட இவரு அவரோட கட்சி ஆபீஸ்ல தான் மீட் பண்ணாரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம இப்போ 19, 20ஆம் தேதிகள்ல ஏகனாபுரம் மக்களை சந்திக்க போறாரு அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருக்கு. பரந்தூர்ல விமான நிலையம் அமையக்கூடாது அப்படின்னு போராடிட்டு இருக்க மக்களை நேர்ல சந்திக்க போறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இப்போ இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தான் பார்த்திருக்காரு. இப்போ இந்த இடத்த நேர்ல பார்த்து ஆய்வும் செஞ்சிருக்காங்க. ஆனா இந்த ஒரு சந்திப்புக்கு விஜய்க்கு போலீஸ் அனுமதி கொடுப்பாங்களா அப்படின்றது இன்ன வரை கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு. ஆனா இதுவரை இவங்க எந்த ஒரு அனுமதியும் வழங்கல அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இதுக்காக இப்ப எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இப்போ ஏகனாபுரம் மக்களுக்காக ஏற்கனவே பல பேரும் போராடிட்டு இருக்க இந்த ஒரு தருணத்துல விஜயும் அங்க போக போறாரு அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயமாவே.